ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி சிக்கன் கிரேவி. வீட்டிலே மசாலா ரெடி பண்ணி நான் செய்திருக்கிறேங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் கிரேவி செய்து பாருங்கள், உங்களுக்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்தது அப்படின்றத. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து என்னென்ன பொருள் நான் அதில் சேர்த்துருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலாலாம் இதில் வந்து வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபியை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நீங்களும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாப்பரில் பார்க்கும் போதே தெரியும் நான் எந்த அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாங்க கட் பண்ணணும். ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து கம்மியான அளவு குவான்டிட்டியில் போட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். சூப்பராக ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா பொடியாக கட் பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ கடாயை வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு லோ சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹையில் வைக்கக்கூடாது. இந்த மசாலா வறுக்கும்போது சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி வந்து எவ்வளோ போட்டிருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஒரு கிலோவுக்கு இந்த அளவில் போட்டிங்க அப்படின்னா கிரேவி வந்து சூப்பராக வருங்க. மிளகு தான் இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் போட்டிருப்பேன். இப்போ ஜீரகம் கால் கரண்டி, சோம்பு கால் கரண்டி போட்டிருக்கிறேங்க. கொத்தமல்லி, காய்ந்த மிளகாய், இது வந்து மிளகாய் வந்து உங்களுக்கு த காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பட்டை மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. ஜாதி பத்திரி சிறிதளவுங்க. அது வந்து ரொம்ப போட்டிங்கனாக்கா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் ஒரு சின்ன ஒரு பீஸ் அளவுக்கு மட்டும் அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வறுத்துட்டு நம்ம வேறு தட்டில் வந்து மாற்றிட்டோம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. நம்ம பொடியாக கட் பண்ண ஆனியன் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்கும் நீங்கள் சைடிஷாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. இதில் காரன்றது அந்த மிளகு தாங்க கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு தெரியும். கொத்தமல்லி வந்து நம்ம ரெண்டு கரண்டி அளவுக்கு போட்டிருக்கோம். ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் போட்டிருக்கக்கூடிய இந்த மசாலா ஐட்டங்கள் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செய்யும் போது அதுக்கு தகுந்த அளவுக்கு பொருள் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு நான் அரைச்ச பேஸ்ட் இது. இஞ்சி பூண்டு விழுது தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோங்க. அதனால தான் க்ரீன் கலரில் இருக்குது. அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கு இந்த இஞ்சி பூண்டுக்கு இந்த புதினா மல்லி அரைக்கிறதும் இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க அதையும். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கறி நல்லா வதங்கி வரணும். இதை கூடவே கருவேப்பிலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
வதக்கி விட்டு மூடி போட்டாச்சுங்க. மூடி போட்டதுக்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் வந்து தண்ணி விட்டுருக்கு. நல்லா வதங்கியும் வருதுங்க. கறி வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சிக்கனில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா சிக்கன் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வரணும். அதுக்குள்ளே வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கொதி வந்ததுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்க போகிறோம். அதை சேர்த்து கொதிக்க வச்சு நல்லா சுண்டை வச்சு இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுங்க. சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா திக்காகவும் ஆகிடுச்சு. இது வந்து தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு எல்லாமே சைடிஷாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தேன். அதுக்கு சைடிஷாக தான் இந்த சிக்கன் கிரேவி வச்சுருந்தேங்க. ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.